ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா மற்றும் இங்கிலாந்து இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையே ஐந்தாவது டி டுவெண்ட்டி போட்டி நடைபெற்று முடிஞ்சதுக்கு அப்புறம் தற்போது இங்கிலாந்து அணியின் கேப்டனான jos buttler பார்த்தீங்கன்னா, நான் வந்து சிஎஸ்கே வீரர் மற்றும் இந்திய அணியில் முக்கியமான ஆல்ரவுண்டரான shivam dube அவர்களை பற்றி பேசினது மிகப்பெரிய தப்பு தான், அதற்காக நான் தற்போது மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு அவங்க தலை குனிந்து பேசியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா தற்போது இந்திய வீரர்களுக்கு பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. அந்த அளவுக்கு shivam dube அவர்களுடைய செயல் அமைஞ்சிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்ட்டி தொடர் தற்போது நடந்தது. இதில் பார்த்தீங்கன்னா நான்காவது டி டுவெண்ட்டி போட்டியில் இந்திய அணி முக்கியமான கட்டத்தில் டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் விக்கெட்டை இழந்து தடுமாறிய போது shivam dube மற்றும் hardik pandya இவங்க இரண்டு பேரும் சரியான நேரத்தில் கைகோத்து இந்திய அணியை சரிவில் இருந்து மீட்டு நூற்றி எண்பது ரன்களை குவிப்பதற்கு உறுதுணையாக இருந்தாங்க. இவங்க இரண்டு பேருமே அரை சதத்தை கடந்து இருந்தாங்க. பத்தொம்போது புள்ளி ஐந்தாவது ஓவரில் இந்திய அணி பேட்டிங் செய்யும் போது shivam dube அவருடைய ஹெல்மெட்டில் பந்து பலமாக தாக்கியது. இதன் காரணத்தினால கன்கஷன் சப்ஸ்டிடியூட் அப்படின்ற விதிமுறையின் அடிப்படையில் ஆல்ரவுண்டர் shivam dube அவர்களுக்கு பதிலாக வேகப்பந்து வீச்சாளர் ஹர்ஷித் ராணா அவர்களை பார்த்தீங்கன்னா இரண்டாவது இன்னிங்ஸில் மாற்று வீரராக உள்ளே வந்தாங்க. இந்த விதிமுறையின்படி ஒரு வீரர் காயத்தினால வெளியேறுறாங்க அப்படின்னா அவங்க மாதிரியே ஒரு கேட்டகரியில் இருக்க பிளேயர் தான் வந்து அந்த அணிக்காக களமிறங்கணும். அதாவது ஒரு பேட்ஸ்மேன் காயம் அடைந்து வெளியேறினாங்க அப்படின்னா ஒரு பேட்ஸ்மேன் தான் அந்த வீரருக்கு மாற்று வீரராக களமிறங்க வேண்டும். அப்படி ஒரு ஆல்ரவுண்டரோ பவுலரோ காயமடைந்து வெளியேறும்போது அந்த ஆல்ரவுண்டருக்கு பதிலாக ஆல்ரவுண்டரோ அல்லது பவுலருக்கு பதிலாக பவுலரோ தான் வந்து களமிற களமிறங்க வேண்டும். ஆனால் shivam dube ஒரு பேட்டிங் ஆல்ரவுண்டர். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஹர்ஷித் ராணா வந்து ஒரு முழு நேர வேகப்பந்து வீச்சாளர். அவங்க வந்து இரண்டாவது இன்னிங்ஸில் களமிறங்கி இந்திய அணிக்காக பந்து வீசி மூன்று முக்கியமான விக்கெட்டுகளை வீழ்த்தி இங்கிலாந்து அணியுடைய தோல்விக்கு ஒரு முக்கியமான காரணமாக அமைஞ்சிட்டாங்க. இதனால் ரொம்பவே அதிருப்தி அடைந்த jos buttler என்ன சொன்னாங்க அப்படின்னா, shivam dube அவர்களுக்கு பதிலாக கன்கஷன் சப்ஸ்டிடியூட் விதிமுறையின் அடிப்படையில் ஹர்ஷித் ராணா களமிறங்க போவதை முன்கூட்டியே எனக்கு நடுவர்கள் வந்து அறிவிக்கவே இல்லை. அவர் களமிறங்கும் போது இது குறித்து நான் கேட்டேன். ஆனால் அவங்க மூன்றாம் கள நடுவர் இதற்கு ஒப்புக்கொண்டதன் காரணத்தினால இந்த விதிமுறையின் அடிப்படையில் அவங்க களமிறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வேறு வழி இல்லாமல் நாங்களும் போட்டி நேரத்தில் ஒப்புக்கொண்டோம். ஆனால் ஹர்ஷித் ராணா மூன்று முக்கியமான விக்கெட்டுகளை வீழ்த்தி போட்டியை வந்து அவங்க பக்கம் திருப்பிட்டாங்க. ஹர்ஷித் ராணா ஒரு முழு வேகப்பந்து வீச்சாளர், shivam dube ஒரு பேட்டிங் ஆல்ரவுண்டர். ஹர்ஷித் ராணா பேட்டிங் பண்ணி நான் பார்த்தது கிடையாது. அதே போல் சிவம் துபேவும் சர்வதேச போட்டிகளில் சிறந்த அளவில் பந்து வீசி நான் பார்த்தது கிடையாது. அப்படி இருக்கும்போது சிவம் துபேக்கு பதிலாக எப்படி ஹர்ஷித் ராணா உள்ளே வரலாம்? shivam dube இந்த போட்டியில் பந்து வீசியிருந்தாங்க அப்படின்னா நாங்கள் வந்து அவருடைய பந்து வீச்சு எளிதாக எதிர்கொண்டு அதில் அதிரடியான ரன்களை குவிச்சு இந்த போட்டியில் ஈஸியாக வெற்றி பெற்றிருப்போம் அப்படின்னு அவங்க பேசியிருந்தாங்க. ஆனால் ஐந்தாவது டி டுவெண்ட்டி போட்டியில் பார்த்தீங்கன்னா அதிரடியாக விளையாடி ரன் குவிச்ச shivam dube இரண்டாவது இன்னிங்ஸில் பந்து வீசவும் செஞ்சாங்க. அவங்க முதல் பந்திலேயே பார்த்தீங்கன்னா முக்கியமான அதிரடி ஆட்டக்காரரான பில் சால்ட் அவருடைய விக்கெட்டை வீழ்த்தினாங்க. மேலும் இரண்டு ஓவரை வீசின அவங்க இரண்டு விக்கெட்டுகளையும் கைப்பற்றியிருந்தாங்க. இவருடைய பந்து வீச்சின் திறமையை பார்த்து தற்போது அசந்து போன இங்கிலாந்து வீரர்கள் தான் தற்போது இது குறித்து பேசியிருக்காங்க. jos buttler தற்போது இது குறித்து பேசியிருக்கும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, shivam dube அவர்கள் சிறப்பாக பந்து வீச மாட்டாங்க அப்படின்னு நான் சொன்னது வந்து என்னுடைய தவறு தான். அவருடைய பந்து வீச்சு ரொம்பவே அற்புதமாக இருந்துச்சு. இதற்காக நான் வந்து மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு அவங்க தற்போது பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.